வணக்கம். தமிழகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். ஏடிஎம் இயந்திரத்தில் பணம் நிரப்பாமல் கையாடல், காவல்துறையினர் விசாரணை. அரியந்தாங்கல் பகுதியில் அனுமதியின்றி மதுபானம் விற்றவர் கைது. இனி விரிவான செய்திகள். தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் ஏடிஎம் இயந்திரத்தில் பணம் நிரப்பாமல் சுமார் ரூபாய் எண்பத்தி ஐந்து லட்சம் கையாடல்.
விழுப்புரத்தில் உள்ள தேசிய மயமாக்கப்பட்ட கனரா வங்கியில் கிளை மேலாளராக ஜெயபாலாஜி என்பவர் பணியாற்றி வருகிறார். இவ்வங்கியில் உதவி மேலாளராக ஆந்திர மாநிலம் நெல்லூரை அடுத்த குளாங்குடி கிராமம் எருக்கலப்பாலம் பகுதியைச் சேர்ந்த ரகு என்பவர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் பணியாற்றி வருகிறார். அவருக்கு வங்கி கிளையில் வாடிக்கையாளர்களின் சேமிப்பு மற்றும் நடப்பு கணக்கு பரிவர்த்தனைக்கும் ஏடிஎம் இயந்திரத்தில் பணம் நிரப்பும் பணியும் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ரகு ஏடிஎம் இயந்திரங்களில் சரிவர பணம் நிரப்பாமல் ஒவ்வொரு முறையும் சிறுக சிறுக கையாடல் செய்து வங்கி நிர்வாகத்திற்கு தவறான தகவல்களை அளித்து மறைத்து வந்துள்ளார். அந்த வங்கியில் உயர் அதிகாரிகள் தணிக்கை செய்ததோடு ஏடிஎம் எந்திரத்தில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை கைப்பற்றியும் சோதனை செய்தனர். இதில் உதவி மேலாளர் ரகு ஏடிஎம் எந்திரத்தை திறப்பதற்கு அவர் கூறிய ஒருமுறை கடவு சொல்லையும் மற்றும் மற்றொரு அதிகாரியான மார்டின் கடவு சொல்லையும் ரகுவை பயன்படுத்தி ஏடிஎம் எந்திரத்திலும் முழு பணத்தையும் நிரப்பாமல் சிறுக சிறுக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் இதுவரை எண்பத்தி ஐந்து லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் அளவிற்கு கையாடல் செய்திருப்பது தெரிய வந்தது. இது பற்றி அவரிடம் வங்கியின் தலைமை அதிகாரி விசாரணை செய்ததில் பணத்தை கையாடல் செய்ததை ரகு ஒப்புக்கொண்டார். இதுகுறித்து வங்கி கிளை மேலாளர் ஜெயபாலாஜி மாவட்ட குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். புகாரின் அடிப்படையில் உதவி மேலாளர் மீது மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்ததோடு அவரை தேடி வந்தனர். இந்த நிலையில் சென்னை ஆவடி பகுதியில் தங்கியிருந்த ரகுவை விழுப்புரம் காவல்துறையினர் மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவரை காவல்துறையினர் விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அரியந்தாங்கல் பகுதியில் அனுமதியின்றி மதுபானம் விற்றவர்கள் கைது செய்யப்பட்டு எழுநூற்றி இருபது மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
விழுப்புரம் மாவட்டம் பிரம்மதேசம் அருகே உள்ள அரியந்தாங்கல் பகுதியில் மதுபானங்கள் விற்பனை செய்வதாக காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பிரம்மதேசம் காவல் நிலைய ஆய்வாளர் பிரகாஷ் மற்றும் காவலர்கள் தலைமையில் சம்பவ இடத்திற்கு சென்று சோதனை மேற்கொண்டனர். அப்போது விஜய் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் மதுபானங்கள் விற்பனையில் ஈடுபட்டிருந்த விக்னேஷ் என்பவரை கைது செய்தனர். மேலும் அவரிடமிருந்த இருநூற்று இருபது மது பாட்டில்கள், மதுபானங்கள் கைப்பற்றப்பட்டு அவரை நீதிமன்ற காவலுக்கு அனுப்பினர்.
திண்டிவனத்தில் தமிழ்நாடு ரெட்டி நலசங்கம் சார்பில் தெலுங்கு பாடசாலை துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இறையானூரில் தமிழ்நாடு ரெட்டி நலசங்கம் சார்பில் தெலுங்கு பாடசாலை துவக்க விழாவை முன்னிட்டு மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்களுக்கு முதலில் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து மகளிர் அணியினர் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர். மேலும் தென்னிந்திய ரெட்டி நல சங்க தலைவர் முத்துமல்லா ரெட்டி தெலுங்கு பாடசாலையை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திருச்சி வேதாபால் மேனேஜிங் டைரக்டர் ரமேஷ் ரெட்டி, ஆறு மாநில ரெட்டி நலசங்க வழக்கறிஞர் கிருபாகரன் ரெட்டி முன்னிலை வகித்தனர். மேலும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட ரெட்டி நல சங்க மாவட்ட தலைவர் ஆர்யாஸ் ராமகிருஷ்ண ரெட்டி தலைமை வகித்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து தெலுங்கு பாடசாலையில் பயிலும் குழந்தைகளுக்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டன. இதில் திண்டிவனம் சுற்றுவட்டார ரெட்டி நல சங்கத்தின் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நம்மளுடைய தாய்மொழியான தெலுங்கை வந்து கற்றுக்கிட்டு மென்மேலும் வளர வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சார் இங்கே பாருங்க சார்.
యూస్ చేసుకుంటా అందరూ రండా.
இந்தாண்ட வா, வந்து இந்தாண்ட வாடா.
ఎవరు?
மதுராந்தகம் வட்டார இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் நலசங்கம் சார்பில் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டார இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் நலசங்கம் சார்பில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு மதுராந்தகம் நகரில் மூன்று இடங்களில் இரண்டாயிரம் பேருக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி சங்க தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மதுராந்தகம், அச்சரப்பாக்கம், சித்தாமூர், செய்யூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து நூற்றிற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன பழுது பார்ப்பவர்கள் கலந்து கொண்டு மூன்று இடங்களில் பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கி உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை ஒருவருக்கொருவர் தெரிவித்துக் கொண்டனர்.
ஒலக்கூர் முத்தாலம்மன் ஆலயத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆவதை முன்னிட்டு குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஒலக்கூர் கிராம ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பால், பழங்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பூர்ணாகூதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு பால், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச நீரால் ஸ்ரீ மௌன யோக தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வெள்ளி கவசத்தில் காட்சியளித்த ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்திக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
எடையூர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் குரு பெயர்ச்சி விழா நடைபெற்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பால், பழங்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பூர்ணாகுதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மன் மற்றும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு பால், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச நீரால் ஸ்ரீ முத்தாலம்மன் மற்றும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் தட்சிணாமூர்த்திக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தர்மாதர்மாः ஞானாதர்மாः வைராக்கியாதர்மாः ஐஸ்வர்யாதனாதர்மாः சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள்.
சேலம் மாவட்டம் தீவிட்டிப்பட்டி ஸ்ரீ பெரிய மாரியம்மன் கோவில் திருவிழாவில் இரு தரப்பினர் இடையே பயங்கர மோதல்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த தீவட்டிப்பட்டியில் ஸ்ரீ அருள்மிகு பெரிய மாரியம்மன் திருக்கோவில் திருவிழா கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று கம்பம் நடுதல் விழாவுடன் தொடங்கியது. இந்த நிலையில் பொங்கல் வைத்தல் மற்றும் அலகு குத்துதல், அக்னி கரகம் எடுத்தல் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஒரு சமூகத்தினர் கோவில் உள்ளே அனுமதிக்க கோரியும் அவர்களுக்கு உரிய மரியாதை அளிக்க கோரியும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த வாக்குவாதம் இரு தரப்பினரிடையே மோதல் உருவாகும் சூழலை ஏற்படுத்தியது. இதையடுத்து இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்னிலையில் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதில் உடன்பாடு ஏற்படாத நிலையில் இருந்தது. ஆனால் கோவில் நிர்வாகத்தினர் ஊர் பொதுமக்களிடையே கலந்து பேசி முடிவு எடுப்பதாக இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் தெரிவித்த நிலையில் பெரிய மாரியம்மன் திருக்கோவில் தேர் தேரோட்டம் நடைபெற இருந்தது. இந்த நிலையில் இரு தரப்பினரிடையே கைகலப்பு ஏற்பட்டு கலவரமாக மாறியது. இதில் அப்பகுதியில் உள்ள கடைகள் மற்றும் சாலைகளில் கற்களை வீசியும் பெட்ரோல் குண்டுகளை வீசி அருகில் உள்ள நகை கடைக்கு தீ வைத்து இரண்டு சக்கர வாகனங்கள் மற்றும் கார், ஆட்டோக்களின் கண்ணாடிகளை உடைத்தனர். அப்பொழுது மற்றொரு தரப்பினர் உருட்டுக்கட்டை, கத்தி போன்ற பயங்கர ஆயுதங்களுடன் ஒருவரை ஒருவர் தாக்க முயற்சித்தனர். அருகிலிருந்த சேலம் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலத்தின் மீதிருந்து கற்களை வீசியும் பெட்ரோல் குண்டுகளை வீசியும் தாக்க முற்பட்டனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீவட்டிப்பட்டி காவல்துறையினர் மற்றும் சேலம் மாவட்ட அதிரடிப்படை காவல்துறையினர் குவிக்கப்பட்டு கலவரத்தில் ஈடுபட்டவர்களை தடியடி நடத்தி கலைத்தனர். பின்னர் கலவரத்தில் ஈடுபட்ட இரு தரப்பினர் இருபத்தி ஏழிற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கோவில் திருவிழாவில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலால் அப்பகுதி கலவர பூமி போல் காட்சியளித்தது. சம்பவ இடத்தில் சேலம் மாவட்ட காவல்துறை அதிரடி படையினர் குவிக்கப்பட்டு தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அப்பகுதி தொடர்ந்து காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டது.
திண்டிவனம் அடுத்த பெரியமண்டூர் கிராமத்தில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தலை மயிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மணிமாறன் திறந்து வைத்தார்.
விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளரும் சிறுபான்மை பிரிவு நலன் அமைச்சருமாகிய செஞ்சி மஸ்தான் ஆலோசனையின் பேரில் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் பந்தல் மற்றும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திண்டிவனம் பெரமண்டூர் கிராமத்தை அடுத்த மயிலம் வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மயிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மணிமாறன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், நுங்கு, ரஸ்னா, வெள்ளரி பிஞ்சு ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மயிலம் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், ஒன்றிய பிரதிநிதிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் ஓலக்கூர் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தலை ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி துவக்கி வைத்தார்.
விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் வெள்ளிமேடுபேட்டையில் கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு நீர்மோர் பந்தலை ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமை தாங்கி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர், குளிர்பானங்கள், நுங்கு, தர்பூசணி உள்ளிட்டவற்றை வழங்கினார். இதில் ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர், கிளைக்கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கும்பல சேர்த்துறீங்க. இருக்க.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஏடிஎம் இயந்திரத்தில் பணம் நிரப்பாமல் கையாடல், காவல்துறையினர் விசாரணை. அரியந்தாங்கல் பகுதியில் அனுமதியின்றி மதுபானம் விற்றவர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.